அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். alibabavum 40 thirudargalum கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் அடுத்தது என்ன நடந்திருக்குன்னு பாருங்களேன். காசிம் என்ன பண்ணான், 2 குதிரையை அழைச்சிக்கிட்டு அடுத்த நாள் அந்த குகைக்கிட்ட போனான். போய் அந்த மந்திரத்தை சொல்லி குகையை திறந்து உள்ளே போய் பார்த்தானா, அந்த பொண்ணு பொருள் நகை எல்லாத்தையும் பார்த்தோன்னே உடனே இது எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேராசைப்பட்டான். பேராசைப்பட்டுட்டு அவன் கொண்டு போன சாக்குல எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்து வச்சுட்டான். அந்த கதவு ஓரத்துல வந்து நின்னான். நின்றுட்டு இந்த கதவை திறக்கிறதுக்கான மந்திரத்தை சொல்லி சொல்லி பார்த்துருக்கான். எதை எதையோ சொல்லி பார்த்தான். ஆனா அவனுக்கு அந்த மந்திரம் மறந்து போச்சு. மறந்து போனோன்னு அவனோட உடல்லாம் என்ன செஞ்சுது, வேர்த்து போயிடுச்சான். உடனே பயம் வந்து உயிர் தப்பிச்சா போதும், நம்ம இங்கேருந்து எப்படி வெளியில போறது அப்படின்னு கதவு ஓரத்துல நின்றுட்டு இருந்தானா. அப்பன்னு பார்த்து வெளியில திருட போன திருடர்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, உள்ள வர்றதுக்காக மந்திரத்தை சொல்லி உள்ள வந்தாங்களாம். காசிம் வந்து மூட்டையோட நிக்கிறத பார்த்தோன்னே அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. நீ எப்படி உள்ள வந்த அப்படின்னு சொல்லி அவனை வந்து கொல்லை கூட்டத்தோட தலைவன் வந்து என்ன பண்ணான், காசிம் வந்து ரெண்டா வெட்டி போடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டானான். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த கொல்லை கூட்டத்துல இருந்த ஆளுங்கெல்லாம் காசிமை வந்து வெட்டி போட்டாங்களாம். வெட்டி அந்த குகைக்கு வெளியில தொங்க விட்டுட்டாங்களாம். இந்த குகைக்குள்ள யார் நுழைஞ்சாலும் எல்லாருக்கும் இது ஒரு பாடமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி காசிமோட உடலை தொங்க விட்டுட்டு போயிட்டாங்களாம். காசிமோட மனைவி வந்து alibaba கிட்ட வந்து சொல்றாங்களாம், நேத்தி வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி குகைக்கு போய் ஏதோ எடுத்துட்டு வரேன்ட்டு போனாருப்பா, ஆனா இன்னும் வரவே இல்லை, அவரை காணோம், கொஞ்சம் எனக்கு தேடி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி அலிபாபாட்ட சொன்னோடனே alibaba என்ன பண்ணாரு, சரி அண்ணன் வந்து அந்த குகைக்கு தான் போய் பொண்ணு பொருள்லாம் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு போறாங்க போல இருக்கு, அவரை போய் பார்த்துட்டு வருவோன்ட்டு பார்த்துட்டு வர alibaba கிளம்பிட்டானாம். போய் பார்த்தா அந்த குகையோட வாசல்ல காசிமோட உடல் வந்து ரெண்டு பாகமா தொங்கிட்டு இருந்ததை பார்த்தோன்னே இவருக்கு உடனே பயம் வந்துருச்சு. இறந்து போன காசிமை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டானாம். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கொள்ளை கூட்டத்தோட தலைவனும் அவனோட ஆளுகளும் வந்து என்ன பண்ணாங்களாம், இந்த குகைக்கு வந்து பார்த்துருக்காங்க. அந்த காசிமோட உடல் வந்து அந்த இடத்துல காணாம போயிருந்துச்சான். அப்போ இன்னும் வேற யாருக்கோ நம்மளுடைய திட்டமெல்லாம் தெரிஞ்சிருக்கு, இந்த குகைக்கு யாரோ புதுசா வந்துட்டு போறாங்க, அதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்றத இந்த கொள்ளையர்கள்ட்ட வந்து கோபமா சொல்லிட்டு இருந்தாராம். இந்த கொள்ளை கூட்டத்தோடைய தலைவன் வந்து இந்த குகைக்கு யார் வந்துட்டு போறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சானா, இல்ல alibaba வந்து காசிமோட உடலை கொண்டு போய் என்ன செஞ்சான் அப்படிங்கறத நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மற்ற கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.